மதுபான சாலை அனுமதி பத்திரம், அதாவது பார் பெர்மிட் கொடுத்த காரணத்தால் தான் நீங்கள் அவருக்கு ஆதரவு அளித்ததாக உங்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அப்படி உங்களுக்கு பார் பெர்மிட் வழங்கப்பட்டதா? அப்படி வழங்கப்பட்டால் எத்தனை பார் பெர்மிட்டுகள் கிடைத்தன?
எனக்கு தெரியும், என்னுடைய முகநூல்களிலெல்லாம் வந்து பார் குமார்னு சொல்லி போட்டு ஒரு சிறு சந்தோஷம் அடைந்து கொள்ளுகின்றார்கள். அதற்கு நான் வந்து கிண்ணங்களை தூக்க மாட்டேன். அதற்கு நான் வந்து ஏதாவது அடிதடியிலே ஈடுபடுவதற்கான முயற்சியிலே ஈடுபட மாட்டேன். ஏனென்றால் எனக்கு ஜனநாயக ரீதியாக வந்து கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லுகின்ற ஆளுமை என்னிடம் காணப்படுகின்றது.
வெறுமனே 4% வாக்குகளை பெற்ற அனுரகுமார திசாநாயக்க 42% அதிகமான வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்றிருக்கின்றார். இதை எப்படி பாரிய மாற்றம் என்று சொல்லாமல் இருக்க முடியும்?
ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுங்கள், அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், அவர்களால் சூறையாடப்பட்ட அரச சொத்துக்களை, மக்கள் சொத்துக்களை மீண்டும் எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள், இந்த நாட்டுக்கு கொண்டு வாருங்கள், இந்த நாட்டின் வங்குரோத்து நிலைக்கு காரணமாக அதுதான் இருந்திருக்கின்றது என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதற்கான விடையை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கு விடை கொடுப்பாரா அனுரகுமார என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உங்களிடமே கேட்க வேண்டியிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், ஐக்கிய மக்கள் சக்திக்கு சக்தி கொடுத்தது வேலுக்குமாரும் கண்டியிலே வாழக்கூடிய தமிழ் பேசும் மக்களும் என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி இந்த முறை புரிந்து கொள்வார்கள். கடந்த முறை கோட்டாபே அவர்கள் பெரும்பான்மை வெற்றியை ஈட்டி இன்னும் 25 வருடமானாலும் இந்த நாட்டிலே ஆட்சி மாறாது, அவர் ஆட்சி செய்வார், அவருடைய மகன் ஆட்சி செய்வார், மருமகன் ஆட்சி செய்வார் என்றெல்லாம் இருந்த ஒரு காலகட்டத்திலே தோல்வி அடைந்தவர்களாகத்தான் நாங்கள் பொது தேர்தலிலே முகம் கொடுத்தோம். அவை இன்று என்பிபிக்கு இருக்கின்ற அலை கோட்டாபேக்கு இருந்த அந்த செல்வாக்கிலே அரைவாசி கூட இன்று இல்லை.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் கண்டி மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்கள் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு இலங்கையினுடைய அரசியல் களம் தற்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது.
நிச்சயமாக
புதிய கூட்டணிகள், புதிய பேச்சுவார்த்தைகள், நிறைய சுயேட்சை குழுக்கள், வித்தியாசமான ஒரு தேர்தல் களமாக இருக்கிறது. இலங்கையில் தற்போது ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இடதுசாரி அமைப்பை சேர்ந்த ஒருவர் வெற்றியடைந்து நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார்.
பாரம்பரிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்து வந்த அந்த காலகட்டத்தை கடந்து இப்போது ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உண்மையிலேயே கடந்த தேர்தலின் போதே, அதாவது 2020 ஜனாதிபதி தேர்தலின் போதே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றத்திற்காக கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு வாக்களித்தார்கள். அதனை ஒரு புதிய சக்தியாக பார்த்தார்கள். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அது நடந்தேறவில்லை. இருந்ததை விட நாங்கள் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டோம். அதனது தாக்கம் அல்லது அந்த மாற்றத்தினது தொடர்ச்சியாகத்தான் நான் பார்க்கின்றேன். இம்முறை இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மாற்றத்தை நான் காணுகின்றேன். குறிப்பாகவே கடந்த ஒரு 3 தசாப்தங்களில் பெரும்பாலான காலப்பகுதி இடதுசாரி சாயல் கொண்ட கட்சிகளினது ஆட்சி தான் இலங்கையிலே நடைபெற்றிருக்கின்றது. அது சற்று இம்முறை விரிவு பெற்றிருக்கின்றது என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டுமே ஒழிய, முற்றாக இடதுசாரி இல்லாத இடத்திற்கு ஒரு புதிய இடதுசாரி வந்ததென்று நாங்கள் கூற முடியாது. கடந்த ஒரு 2-3 தசாப்த காலத்தில் பார்ப்போமாக இருந்தால் ஜேவிபியினரது ஒத்துழைப்பு, சந்திரிகா பண்டாரநாயக்காவாக இருக்கலாம், மகிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், இவர்களினுடைய அந்த பங்களிப்பு அந்த ஒவ்வொரு ஆட்சிகளிலுமே இருந்திருக்கின்றது. அவர்களும் கூட ஒரு இடதுசாரி ஒரு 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 குழுவை பிரதிநிதித்துவம் படுத்துபவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இன்று அது சற்று விரிவடைந்திருக்கின்றது. ஆகவே இது ஒரு பாரிய ஒரு மாற்றமாக நாங்கள் குறிப்பிட முடியாது.
அதாவது கடந்த 8வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் வெறுமனே 4% வாக்குகளை பெற்ற அனுரகுமார திசாநாயக்க 42% அதிகமான வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்றிருக்கின்றார். இதை எப்படி பாரிய மாற்றம் என்று சொல்லாமல் இருக்க முடியும்?
இல்லை, நான் பார்க்கின்ற பார்வை நீங்கள் கேட்கின்ற கேள்வியோடு ஒத்து பார்க்கின்ற போது கொள்கை ரீதியாக அல்லது அரசியல் யதார்த்தத்தின் அடிப்படையிலே ஒரு பக்கம் நாங்கள் பார்க்கின்றோம் இந்த இடதுசாரி அடிப்படைகளை கொண்ட ஆட்சி முறைமை என்பது, மறுபக்கமாக முதலாளித்துவ திறந்த பொருளாதார அந்த அடிப்படையை நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த நான் குறிப்பிட்டது மீண்டும் கடந்த காலப்பகுதியிலே மிக அதிகமான காலப்பகுதி இந்த இடதுசாரிக்கு சார்பான ஒரு அரசியல் தோரணை கொண்ட கட்சிகளே ஆட்சி செய்திருக்கின்றன. அந்த வகையிலே இது ஒரு பாரிய மாற்றமாக நாங்கள் கருத முடியாது. ஆனால் ஒரு கட்சி என்ற ரீதியில், கொள்கை என்ற ரீதியில் அல்ல, அரசியல் யதார்த்தத்தின் அடிப்படையில் அல்ல, ஒரு கட்சி என்ற ரீதியிலே அவர்கள் ஒரு பாரிய புரட்சியை செய்திருக்கின்றார்கள். அது கட்சியினது புரட்சியை ஒழிய ஒரு அரசியல் யதார்த்த மாற்றத்தின் புரட்சியாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது.
அதாவது இப்போ புதிய ஜனாதிபதி பதவியேற்றதன் பின்னர் காபந்து அரசாங்கம், அதாவது தற்காலிக அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனூடாக பல அதிரடி முடிவுகளையும் தீர்மானங்களையும் கூட அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்கள், அதே போன்று முன்னாள் அமைச்சருடைய வரப்பிரசாதங்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருடைய வரப்பிரசாதங்களை குறைப்பதும், செலவினங்களை குறைப்பதற்கான பல திட்டங்களையும் கூட அவர்கள் முன்மொழித்திருக்கின்றார்கள். சிலதை நடைமுறைப்படுத்தியும் வருகின்றார்கள். அதை எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மக்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்ததனுடைய பிரதான மூல காரணத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த மூல காரணமாக இருந்தது இந்த நாட்டிலே ஊழல், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மோசடி தவிர்க்கப்பட வேண்டும் என்பது ஒன்று, கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இதற்கு முதல் ஏற்பட்ட ஊழல் மோசடிகளுக்கு நியாயம் பெற்றுத்தர வேண்டும் என்பது இரண்டாவது. அவை அதிலே உடனடியாக மக்கள் எதிர்பார்ப்பது, கடந்த காலங்களிலே மக்கள் இதனுடைய ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றது, ஒரு எண்ணம், மிகப்பாரிய மோசடி இந்த நாட்டிலே நிகழ்ந்திருக்கின்றது. அந்த மோசடிகளால் தான் இந்த நாட்டின் பொருளாதாரம் வங்குரோத்து அடைந்தது. ஆகவே அந்த மோசடிகளுக்கு எதிராக உடனடியாக அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுப்பார். அவர் அவ்வாறு நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்தார். அவை அந்த நம்பிக்கையில் தான் வாக்களித்திருக்கின்றார்கள். அவை அவர் சுற்றி சுற்றி வருவதை விட அவருக்கு எதற்காக இந்த உரிமையை மக்கள் கொடுத்தார்களோ, இந்த அதிகாரத்தை கொடுத்தார்களோ, அந்த பணியிலே அவர் உடனடியாக இறங்குவது தான் அவருடைய கடப்பாடாக நான் பார்க்கின்றேன். ஆனால் அவர் அதற்குள் வருவது போல எங்களுக்கு தெரியாமல் இருப்பது மீண்டும் ஒரு தடவை மக்கள் ஒரு துரதிருஷ்டவசமான நிலைக்கு தள்ளப்படுவார்களோ என்ற ஒரு கேள்வியை எழுப்புவதாக தற்போதைய நிலைமையிலே களம் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும்.
அதாவது அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்று மிக குறுகிய காலமே ஆகின்றது. எடுத்த அந்த வேகத்தில் சகல பணிகளையும் சகல வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியுமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. எனவே அவர் ஒரு ஆரம்பத்தை முன்னெடுத்து வைத்திருக்கின்றார் என்று உங்களுக்கு தென்படவில்லையா?
இல்லை, நான் சொல்லுவது அவர் குறிப்பிட்ட வாக்குறுதிகளிலே ஏராளமான வாக்குறுதிகள் இருக்கின்றது. ஒன்றுதான் இந்த நாட்டிலே இருக்கின்ற வரி அறவீட்டு முறை பிழையானது என குறிப்பிட்டார். இந்த வரி அறவீட்டு முறை பொதுமக்களின் மீது சுமத்தப்படுகின்றது என்றும், விலைவாசிகள் அதிகரித்திருக்கின்றது என்றும், அதனால் எங்களினுடைய வாழ்க்கை பாதிப்படைந்திருக்கின்றது என்றும், ஆகவே இந்த வரியை மறுசீரமைத்து வரி குறைக்கப்படும் என்பதை மீண்டும் மீண்டும் அவர் குறிப்பிட்ட விடயம். ஆனால் நான் அதை இப்போது சொல்லவில்லை. நீங்கள் சொன்னது போல அனைத்தையும் உடனடியாக செய்ய முடியாது தானே. அவை பெட்ரோல் டீசல் மீது, எரிபொருள் மீது மிக அதிகமான வரி விதிக்கப்படுகின்றது. ஆகவே அந்த வரியை குறைத்தால் அரைவாசி விலையிலே இதை வழங்க முடியும் என்றும் அவர்கள் சொன்னார்கள். நான் அதை பேசவில்லை. நான் சொல்வது அவருக்கு பிரதானமாக பிரதானமாக மக்கள் வாக்களித்ததனுடைய காரணம் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுங்கள், அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், அவர்களால் சூறையாடப்பட்ட அரச சொத்துக்களை மக்கள் சொத்துக்களை மீண்டும் எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள், இந்த நாட்டுக்கு கொண்டு வாருங்கள், இந்த நாட்டின் வங்குரோத்து நிலைக்கு காரணமாக அதுதான் இருந்திருக்கின்றது என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதற்கான விடையை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கு விடை கொடுப்பாரா அனுரகுமார என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உங்களிடமே கேட்க வேண்டியிருக்கின்றது, மக்களிடமும் கேட்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அத்தகைய ஒரு போக்கை நாங்கள் காண முடியாமல் இருக்கின்றது.
நிச்சயமாக மக்கள் அவ்வாறான ஒரு எதிர்பார்ப்பைத்தான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவ்வாறான செயற்பாடுகளை அவர் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் கள நிலவரம் எவ்வாறு இருக்கும் என்று. தற்போது இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வெற்றி அலை என்பிபிக்கான அலையை அதிகரித்திருப்பதாக சமூகத்தில் பொதுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழலில் கடந்த தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பாரம்பரிய கட்சிகள் மீதான நம்பிக்கை மக்கள் மத்தியில் இழந்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, சாதாரணமாக இலங்கையினுடைய அதிகமான பாராளுமன்ற தேர்தலை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதியினுடைய கட்சி சார்ந்த தரப்புக்கான செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. ஒரே ஒரு தருணத்தில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, சந்திரிகாவினுடைய காலப்பகுதியில் அவர் ஜனாதிபதியாக இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைத்திருந்தது. ஆனால் அதை தாண்டி வந்த சகல காலங்கள் 1978க்கு பின்னர் வந்த அந்த காலப்பகுதி அரசியலை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு ஜனாதிபதி வெற்றி அடைந்த பின்னர் அவருடைய கட்சி சார்ந்தவருடைய வெற்றி தான் அதிகமாக இருந்திருக்கின்றது. இம்முறையும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பலர் அதிகமாக தோல்வி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியான தருணத்தில் நீங்கள் ஒரு பாரம்பரிய கட்சியினூடாக மீண்டும் களம் காண்கின்றீர்கள். உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கிறது?
நேசமணி, ஒன்றை நான் கூற வேண்டும். என்னுடைய வெற்றி வாய்ப்பை பொறுத்தவரையிலே அது மிக பிரகாசமாக வந்து காணப்படுகின்றது. அதிலே எங்களுக்கு அதீதமான எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கின்றது. அதற்கு வந்து எந்த கேள்வியும் எழுப்ப வேண்டிய ஒரு தேவையற்றதாக காணப்படுகின்றது. அதற்கான காரணம்தான் கண்டி மாவட்டத்தை எடுக்கின்ற போது எங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஒரு புறமாக இலங்கை தமிழர்கள் என சொல்லிக்கொள்ளக்கூடிய இலங்கை முழுவதும், அதே போல வடக்கு கிழக்கிலே செறிந்தும் வாழக்கூடிய தமிழர்கள் சமூகம் இருக்கின்றது. அதே போல இந்திய வம்சாவளியினர்கள் என கூறிக்கொள்ளக்கூடிய இலங்கை முழுவதும் இருக்கின்ற, அதே போல மலையக பிரதேசங்களிலே செறிந்து வாழக்கூடிய ஒரு சமூகம் இருக்கின்றது. அவை இதிலே கண்டி மாவட்டம் என்பது ஒரு விசேடத்துவமான மாவட்டமாக, ஒரு மத்திய மாகாணத்தினுடைய ஒரு தலைநகராக, ஒரு வகையிலே இலங்கை வரலாற்றினுடைய கடைசி ராஜ்யமான கண்டி ராஜ்யமாக இருந்திருக்கக்கூடிய அந்த கண்டி ராஜ்யத்தினுடைய ஸ்ரீவிக்ரம ராஜசிங்கன் என்ற ஒரு தமிழ் மன்னனினுடைய ஆட்சியாக இருந்திருக்கக்கூடிய அவை தமிழர் ஆண்ட ஒரு மண்ணாக இருக்கக்கூடிய கண்டி மண்ணாக இருந்திருக்கின்றது. ஆனாலும் கூட சுதந்திரத்திற்கு பின்னர் ஓரிரு தடவைகள் எங்களுக்கு அரசாட்சி கிடைத்தாலும் கூட 2000 ஆண்டுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு வரை கண்டி மாவட்டத்திலே வந்து தமிழர்களுக்கு ஒரு அரசியல் இடைவெளி ஏற்படுகின்றது. அந்த காலப்பகுதியிலே வாக்குரிமை இருந்தாலும் கூட வாக்களிக்கும் உரிமையற்றவர்களாக எங்களது மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். வாக்குச்சாவடிக்கு செல்ல முடியாதவர்களாக இருந்திருக்கின்றார்கள். வாக்குச்சாவடிகளுக்கு அதையும் மீறி சென்றால் காடையர்களின் அது அடித்தடிகளுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். அதன் போது கேட்பதற்கு அரசு அதிகாரிகள் இருக்கவில்லை, கேட்பதற்கு அவர்களுக்கு தலைவர்கள் இருக்கவில்லை. ஒரு வகையிலே மலையக தலைவர்கள் எல்லாம் இனி கண்டி சரிவராது, கண்டியிலே ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம் பெற முடியாது, பாராளுமன்றத்திற்கு எவருமே வர முடியாது என கண்டி மக்களை கைவிட்ட நிலையிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த பாரதூரமான அந்த நிலைமையிலே கண்டி மக்களுக்கு இருந்த வாக்குரிமையை வாக்களிக்கும் உரிமையாக நாங்கள் களத்திலே இறங்கி மாற்றியிருக்கின்றோம். அந்த வாக்களிக்கும் உரிமையினூடாக பிரதிநிதி ஒருவரை பெற்றுக்கொள்ளுகின்ற உரிமையாக நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். ஒரு கட்டத்திலே எனக்கு தெரியும், எங்களுடைய மக்கள் வாக்களித்து விட்டு எங்களில் ஒருத்தர் வெற்றி பெற மாட்டாரா என ஏங்கிய காலகட்டம் இருந்தது. எங்களில் ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்ற அறிவிப்பு வராதா என தொலைக்காட்சியை வானொலியை பார்த்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. ஆகவே அதற்கான அந்த வாக்குரிமையினுடைய பிரதிபலனை நாங்கள் வந்து விதைத்திருக்கின்றோம் கண்டி மாவட்டத்திலே. அவை இது வந்து மக்களினது மனங்களிலே இருந்து உறுதியாக வந்திருக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இது வந்து காணப்படுகின்றது. அவை இதனை சில்லறைத்தனமான சதித்திட்டங்களாலோ அல்லது சில்லறைத்தனமான அரசியல் செயற்பாடுகளாலோ வந்து இதை சிதைக்க முடியாது. ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கின்ற அடித்தாளமாக இருக்கின்றது. அவை அந்த வகையிலே கண்டி மக்கள் தங்களினுடைய கண்டி பாராளுமன்ற உறுப்புரிமையை பாதுகாத்துக் கொள்வார்கள், கட்டி காத்துக் கொள்வார்கள். வரலாற்றிலே முதல் தடவையாக மூன்றாவது முறையும் ஒரு தமிழர் கண்டியிலே இருந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவார்.
உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். உண்மையிலே நான் கேட்டதுக்கான நோக்கம், உங்களுக்கு தெரியும், கண்டியிலிருந்து ஒரு தமிழர் வெல்வதென்பது மிகவும் சவாலான ஒரு சூழல். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜரத்னத்துக்கு பிறகு கண்டி மாவட்டத்தில் நீங்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றீர்கள். கடந்த முறை பிரதான இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் அந்த போட்டி இருந்தது. தற்போது மும்முனை போட்டி களம் இருக்கின்றது. இப்பொழுது உங்களுக்கான போட்டி ஒரு புறம் இருக்க, அந்த போட்டி தளத்தில் இருக்கக்கூடிய போட்டியாளர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால் தான் அந்த கேள்வியை கேட்டேன். அந்த சவாலான நிலையை சமாளிக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு இருக்கின்றதா என்று தான் நான் கேட்டேன்.
நான் நினைக்கின்றேன், ஐக்கிய மக்கள் சக்திக்கு சக்தி கொடுத்தது வேலுக்குமாரும் கண்டியிலே வாழக்கூடிய தமிழ் பேசும் மக்களும் என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி இந்த முறை புரிந்து கொள்வார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியால் நான் வெற்றி பெறவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு நாங்கள் அடித்தளம் இட்டு கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய மக்கள் அதற்கான அடித்தளத்தை இட்டு தந்திருக்கின்றார்கள். ஆகவே கட்சி எங்களுக்கு ஒரு பொருள் அல்ல, சின்னம் எங்களுக்கு ஒரு பொருள் அல்ல, கொடி எங்களுக்கு ஒரு பொருள் அல்ல, நிறம் எங்களுக்கு ஒரு பொருள் அல்ல. எங்களது அடையாளம் கண்டியிலே தமிழ் பிரதிநிதித்துவம். அந்த தமிழரினுடைய அந்த அடையாளம் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். அதன் போது அந்த கண்டி மக்களுக்கு இருக்கக்கூடிய அபிலாசைகளை, அவர்களினுடைய தேவைகளை, அவர்களது உரிமைகளை சுமந்து கொண்டு கண்டியிலே இருந்து வந்து இந்த தலைநகரிலே பாராளுமன்றத்திலே சர்வதேசம் கேட்பதற்காக குரல் கொடுக்க நபர் அவசியம் என்பதை நன்கு அடிபட்டு உணர்ந்த சமூகம் கண்டி சமூகம். அவை அதனை கட்டி காக்க கொள்ளக்கூடிய அந்த முழு தேவைப்பாடும் அவர்களுக்கு இருக்கின்றது. அவை இந்த 2-3 கட்சிகள் கேட்கலாம், மும்முனை போட்டி என்கலாம். நாங்கள் கடந்த முறை எடுப்போம். கடந்த முறை கோட்டாபே அவர்கள் பெரும்பான்மை வெற்றியை ஈட்டி இன்னும் 25 வருடமானாலும் இந்த நாட்டிலே ஆட்சி மாறாது, அவர் ஆட்சி செய்வார், அவருடைய மகன் ஆட்சி செய்வார், மருமகன் ஆட்சி செய்வார் என்றெல்லாம் இருந்த ஒரு காலகட்டத்திலே தோல்வி அடைந்தவர்களாகத்தான் நாங்கள் பொது தேர்தலிலே முகம் கொடுத்தோம். அவை இன்று என்பிபிக்கு இருக்கின்ற அலை அவருடைய அலையிலே அரைவாசி கூட இல்லை. கோட்டாபேக்கு இருந்த அந்த செல்வாக்கிலே அரைவாசி கூட இன்று இல்லை. ஆகவே இந்த மும்முனை போட்டி, இருமுனை போட்டி இது ஒன்றும் கண்டியிலே இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்புரிமைக்கு இல்லை. ஒரே ஒரு போட்டி தான் கண்டியிலே இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்புரிமைக்கு வெற்றி பெறும் வாய்ப்புள்ள ஒரே ஒரு வேட்பாளர் வேலுக்குமார் என்பது முழு கண்டி மாவட்டமும் தெரியும். அதை தாண்டி இலங்கையில் வாழக்கூடிய முழு தமிழ் சமூகத்துக்கும் அது தெரியும். அவை அதனை உணர்ந்து மக்கள் வந்து நிச்சயமாக என்னுடைய அன்பு சொந்தங்கள் வந்து அதற்கான அந்த வாக்களிப்பை நிறைவேற்றுவார்கள்.
அடுத்ததாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருக்கு ஆதரவு அளித்திருந்தீர்கள். அந்த தருணத்தில் அவர் உங்களுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரம், அதாவது பார் பெர்மிட் கொடுத்த காரணத்தால் தான் நீங்கள் அவருக்கு ஆதரவு அளித்ததாக உங்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அப்படி உங்களுக்கு பார் பெர்மிட் வழங்கப்பட்டதா? அப்படி வழங்கப்பட்டால் எத்தனை பார் பெர்மிட்டுகள் கிடைத்தன?
நிச்சயமாக உங்களுடைய இந்த கேள்வி வந்து இந்த தருணத்திலே நீங்கள் கேட்பதற்கு முதலாவது என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டும். வேலுக்குமார் என்பது கண்டியிலே வந்து அல்லது கண்டி மாவட்டத்திலே அல்லது அந்த பிராந்தியத்திலே வேலுக்குமார் என்பது எத்தகைய ஒரு அடையாளம் என்பது அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு தெரியும். தமிழ் முற்போக்கு கூட்டணி அல்லது ஜனநாயக மக்களின் முன்னணி என்ற அமைப்புக்குள் கடந்த 10 ஆண்டு காலத்திற்கு மேலாக நாங்கள் எங்களுடைய சமூகம் தொடர்பாக என்ன செய்தோம் என்பது வந்து பதிவுகளாக வந்து காணப்படுகின்றது. அதே போல கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது என்பதும் வந்து இந்த நாட்டிலே வந்து பதிவுகளாக வந்து காணப்படுகின்றது. அவை அந்த வகையிலே கடந்த தேர்தலின் போது ஒரு தீர்க்கமான தீர்மானத்திற்கு வரவேண்டிய சூழல் வந்து காணப்பட்டது. நிச்சயமாக நான் இருந்த ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறாது என்பதும், அதே போல வெற்றி பெற்றாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கொண்டு நடத்த முடியாது என்பதும், அந்த இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்து நாங்கள் வெளியிலே சொல்வது எங்களுடைய கடப்பாடு என்பதையும் நான் உணர்ந்திருந்தேன். அந்த வகையில் இந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்பிய, நாட்டுக்கு தலைமைத்துவம் வழங்கிய ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பது சரியானது என்ற நிலைப்பாட்டை நான் வந்து கொண்டிருந்தேன். அவை எனக்கு மக்கள் 2020 வாக்களிக்கின்றார்கள் எதிர்கட்சியிலே அமருவதற்கு. ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய கடப்பாட்டை முழுமையாக நிறைவு செய்திருக்கின்றேன் இறுதி நாள் வரை. அதற்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலோடு ஒரு புதிய அரசாங்க காலம் தொடங்குகிறது. அவை அதிலே சரியான பாதையை தெரிவு செய்ய வேண்டியது எனக்கு இருக்கக்கூடிய ஒரு கடப்பாடு. அந்த வகையிலே நான் ரணில் விக்ரமசிங்க அவர்களை அன்று நான் தெரிவு செய்தேன். இன்றும் கூட அந்த தெரிவை இட்டு நான் வந்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் நான் என்னுடைய நிலைப்பாடு மிக விரைவிலேயே, மிக அண்மையிலேயே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய தேவைப்பாடு இந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு அவசியப்படுவதற்குரிய காலம் மிக தொலைவில் இல்லை. தற்போது கூட அவர் என்ன அத்திவாரம் போட்டாரோ, அவர் என்ன பாதைகளை வெட்டி வைத்தாரோ அந்த பாதையிலே நாடு ஓடிக்கொண்டிருக்கின்றதை ஒழிய அதிலிருந்து ஒரு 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 சிறு அளவு கூட அங்குமிங்கும் அசையாமல் தான் இந்த சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே மீண்டும் சொல்கின்றேன், என்னுடைய தீர்மானம் சரியானது என நம்புகின்றேன். அதே போல நீங்கள் கேட்டது போல கடந்த என்னுடைய 10 வருட கால இந்த பாராளுமன்ற காலப்பகுதியிலே நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய பல வரப்பிரசாதங்களை, சலுகைகளை விட்டு கொடுத்திருக்கின்றேன். அவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 225 பேரை எடுத்து கிடைக்கும் சலுகைகளை விட்டு கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்ற ஒரு பட்டியலை உங்களுடைய இந்த ஊடகங்கள் ஊடாக செய்வீர்களாக இருந்தால் அதிலே என்னுடைய பெயர் வரும். ஆனால் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு அப்பால் சென்று அவருக்கு உரியதல்லாத எதையாவது நான் பெற்றிருக்கின்றேன் என்றால் அது நிச்சயமாக வந்து இல்லை. என் மீது சேறு பூசுவதற்காக, என்னை அடுத்து வருகின்ற தேர்தலிலே தோல்வியடைய செய்வதற்காக, என்னை அழித்தொழிப்பதற்காக நான் இருந்த அந்த தரப்பினரே வந்து ஒரு கட்டுக்கதையாக கட்டியிருக்கக்கூடிய விடயங்களாக இவை காணப்படுது. இதிலே சிலர் வந்து எனக்கு தெரியும், என்னுடைய முகநூல்களிலெல்லாம் வந்து பார் குமார்னு சொல்லி போட்டு ஒரு சிறு சந்தோஷம் அடைந்து கொள்ளுகின்றார்கள். எனக்கு வந்து இந்த மக்கள் பிரதிநிதியாக வருகின்ற போது எனக்கு போதுமான பக்குவம் இருக்கின்றது, போதுமான ஆளுமை இருக்கின்றது. சமூகத்திலே வரக்கூடிய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை முன்வைப்பதற்கு அதற்கு நான் வந்து கிண்ணங்களை தூக்க மாட்டேன். அதற்கு நான் வந்து ஏதாவது அடிதடியிலே ஈடுபடுவதற்கான முயற்சியிலே ஈடுபட மாட்டேன். ஏனென்றால் எனக்கு ஜனநாயக ரீதியாக வந்து கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லுகின்ற ஆளுமை என்னிடம் காணப்படுகின்றது. அதனை முன்வைக்கக்கூடிய அந்த பக்குவம் எனக்கு வந்து இருக்கின்றது. யார் எவ்வாறு குறிப்பிட்டாலும் மக்களுக்கு தெரியும் வேலுக்குமார் யார் என்பது. நான் கொழும்பு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்திருக்கின்றேன். இது தொடர்பாக நிச்சயமாக வந்து அந்த வழக்கிலே நான் வந்து முதல் 2 கட்டம் வெற்றி பெற்றிருக்கின்றேன். மூன்றாவது கட்டம் நான் வெற்றி பெறுவேன். வந்து ஒரு வகையிலே சொல்லப்போனால் வந்து எனக்கு பெரிய ஒரு பண ரீதியான வருமானத்தையும் என்னுடைய சகாக்கள் இருந்த சகாக்கள் ஈட்டி தருவதற்குரிய வழிவகையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கேட்டது போல ஒரு பார் பெர்மிட்டை எடுத்தோ அல்லது சலுகையை எடுத்தோ எனது பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டிய நிலையிலே நான் இருந்தேனா இல்லையா என்பது என்னை சுற்றி சூழ இருக்கக்கூடிய வந்து மக்களுக்கு நன்றாக வந்து தெரியும். அதற்கு மேல் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என நான் வந்து நம்புகின்றேன்.
நிறைய விடயங்களை பேசினோம். மிக வேலைப்பளு மிக்க இந்த சூழலில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நேர்காணலில் கலந்து கொண்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்களுக்கு எமது நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.